அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் என்கின்ற ஒரு அற்புதமான வாழ்வியல் மார்க்கம் எல்லா விஷயத்திற்கும் வழிகாட்டுகின்ற ஒரு அற்புதமான வாழ்வியல் நெறி கொண்டது தான் இஸ்லாம் என்பது. அந்த வகையில் சமீபத்தில் ஜெர்மனியை சார்ந்த ஒரு மருத்துவர், மனத்தத்துவ டாக்டர் இஸ்லாத்துக்கு வர்றாரு. அவர் ஒரு அறிக்கை ஒன்று தருகிறார். நான் ரசூலுல்லாவினுடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டேன். நான் என் துறையை சார்ந்த சில செய்திகள் என்னை மிகவும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறார். ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்து வாழ்ந்து மறைந்த ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வார்த்தை ஒரு 1500 ஆண்டுகளுக்கு பின்னால் ஜெர்மனியில் உள்ள ஒரு மருத்துவர், இன்றைய நவீன சாதனங்களை முழுமையாக படித்து முடித்த, அதுவும் ஒரு மனோதத்துவ டாக்டர், என்னை பெருமானாருடைய சில வார்த்தைகள் என்னை ரொம்ப கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்களை பரிமாறுகிறார். நான் அதை சுருக்கமாக சில மணித்துளிகளில் தங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அவர் சொல்கிறாரு, என்னுடைய துறையை சார்ந்த சில செய்திகள், அதில் ஒன்று என்னை ரொம்ப கவர்ந்தது எதுன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதனின் சிரிப்பு தர்மத்தை விட சிறந்தது அப்படிங்கிறாங்க. இதை அவர் சொல்கிறாரு, ஒரு மனிதனுடைய யதார்த்தமான ஒரு நல்ல லைஃப், டென்ஷன் இல்லாத, ஒரு பரபரப்பு இல்லாத, ப்ரெஷர் இல்லாத ஒரு லைஃப் ரொம்ப தேவை அப்படின்னா, நாங்கள் பல எங்களுடைய பேஷண்ட்டுகள்கிட்ட நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, உருன்னு இருக்காதீங்க, கொஞ்சம் சிரித்த முகத்தோடு இருங்க, யார்கிட்ட பழகுற பொழுதும் நல்ல புன்முகத்தோடு பழகுங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இது தர்மத்தை விட சிறந்தது அப்படிங்கிற வார்த்தை என்னை ரொம்ப கவர்ந்துருச்சு. அதாவது ஒரு தனி மனித லைஃப்பை மிகவும் இன்பகரமாக மன நிறைவோடு வாழ்வதற்கு ரொம்ப அந்த அந்த சிரித்த முகம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வியல்ல கற்றுக் கொடுத்த அந்த செய்தி என்னுடைய உள்ளத்தை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறார். இரண்டாவது சொல்கிறார், என்ன பெருமானாருடைய அந்த வார்த்தை என்னை கவர்ந்ததில் ரெண்டாவது செய்தி, உங்களுடைய மனைவிக்கு ஒரு கவளம் உணவு ஊட்டுவது தர்மம் அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த வார்த்தை என்னை ரொம்பவும் தூங்க விடாமல் செய்தது. எப்படி இதை ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த விதமான ஆசிரியர்களும் அவங்களுக்கு இல்லை, அவங்களால எப்படி சொல்ல முடிந்தது என்று என்னால் யோசித்து கூட முடியலை. அதனால தான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன் அப்படிங்கிறார். இன்றைக்கு குடும்பத்தினுடைய பல பிரச்சனைகளுக்கு நான் சமீபத்தில் மாவட்ட அரசு காஜியினுடைய சில வழக்குகளை நேரடியாக சந்திக்கிறது உண்டு. அதில் வரக்கூடிய கிட்டத்தட்ட விவாகரத்திற்காக வரக்கூடிய ஆண்களும் பெண்களும் சொல்லக்கூடிய முக்கிய காரணம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, அவர்களுக்குள் ஏற்படுகின்ற விரிசல்கள், சேர்ந்து அவங்களுக்குள்ள பேசிக்கிறது இல்லை. குறிப்பாக உணவு நேரங்களில் அவர்களோடு அமர்ந்து சாப்பிடுகிற பழக்கம் இன்னைக்கு பரபரப்பான உலகத்தில் இல்லாமல் போச்சு. இரவுக்கு லேட்டாக வர்றது, காலையில் லேட்டாக எந்திரிக்கிறது, இப்படி அவங்களுடைய அதாவது உணவு கூட சேர்ந்து சாப்பிட்றதில்ல. ஆனால் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் ஊட்டுங்க, அது தர்மம் அப்படின்னா எவ்வளவு பெரிய குடும்பத்தினுடைய சிக்கல்களை இது நீக்குகிறது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு குடும்பத்தோடு அமர்ந்து ஒரு நேரமாவது ஒரு நாளைக்கு நம்ம வீட்டில் சாப்பிடணும். அதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப விளக்கம் சொல்லாமல் மனைவிக்கு நீங்கள் ஊட்டுவதற்குல்ல அது தர்மம் அப்படின்னாங்க. நீங்கள் இன்னைக்கு நம்ம இது ஒரு அற்புதமான ஒரு சுன்னத், ஒரு நற்குணம். இது என்னைக்கு நம்ம என்னைக்காவது செஞ்சுருக்கோமான்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி அது இருக்குது. ஒரு சம்பிரதாயமாக கல்யாணத்தை அன்னைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, பந்தியில் உட்காந்து வந்து அதுவும் ஃபோட்டோகிராஃபுக்காக வேண்டி ஊட்டி விடுங்க ஊட்டி விடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது வாழ்க்கையாக சொன்னாங்க, வாழ்வியலாக கடைபிடித்தார்கள். இந்த செயல் பலவிதமான குடும்பங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துரும். மூன்றாவது அவர் சொல்கிறாரு, என்னை கவர்ந்த ஒரு மூன்றாவது செய்தி பெருமானாருடைய அந்த ஹதீஸில் பார்க்குறேன், நீங்கள் பசி வந்ததுக்கப்புறம் உணவு சாப்பிட போங்க, பசியோடு நீங்கள் எந்திரிச்சு வாங்க அப்படின்னு பெருமானாருடைய அந்த வார்த்தை இருக்குல்ல, பலவிதமான நோய்களுக்கு இது ஒரு சிறந்த நிவாரணி அப்படிங்கிறார். ரொம்ப அற்புதமான தகவல்களை அவர் பரிமாறுகிறார். நீங்கள் அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பசியோடு போங்க, பசி வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். அது மாதிரி பசியோடு இருக்கிற பொழுது எந்திரிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு அந்த அந்த அதெல்லாம் அமல்லாம் எங்கே இருக்குன்னே நமக்கு தெரியாமல் போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயிற்றை மூன்றாக பிரித்து கொண்டு, ஒன்று உணவு, இரண்டாவது குடிநீர், மூன்றாவது காற்று அப்படின்னாங்க. இன்னைக்கு எதுக்கும் இடம் கொடுக்காம வயிறு முட்டை சாப்பிட்டுறோம். மருத்துவமனையினுடைய சிரமங்கள், செலவுகளுக்கு இன்னைக்கு ஆட்படுத்தப்படுகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லிட்டு மட்டும் போயிடலை.
இது ஒரு அற்புதமான வார்த்தைன்னு சொல்லிட்டு போயிடல. இப்படி ஒரு சமூகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அன்றைக்கு மஸ்ஜித் நபவியில், மதினத்து நகரில் ஒரு மருத்துவர் வந்து மருத்துவத்திற்காக வருகிறார். ஒரு மாதத்திற்கு மேலாக அவர் அந்த பணியில் இருக்கிறாரு. ஆனால் பேஷண்டே வரல. அவர் விசாரித்து பார்க்கிற பொழுது இந்த தகவலை சொல்கிறார்கள், நாங்கள் பசி வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவோம், நாங்கள் பசி இருக்கிற பொழுது எந்திரிச்சு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள் நீங்கள் இதில் பார்க்கலாம். நம்முடைய வயிறும் உயிரும் இதில் எவ்வளோ பெரிய யதார்த்தத்தை, நலவுகளை தருகிறது என்பதை தாண்டி, இரண்டாவது மனைவிக்கு ஊட்டுவதில் எண்ணமும் செயலும் பெருமானாருடைய நபி வழியில் பயணிக்குகிற ஒரு அற்புதமான விஷயங்களும், நீங்கள் சிரிப்பது தர்மத்தை விட சிறந்தது என்பது நம்முடைய இல்லமும் உள்ளமும் எவ்வளோ பெரிய மன நிம்மதியோடு இருக்கும் அப்படிங்கிற நம்மால் யோசிக்க முடிகிறது. ரப்புல் ஆலமீன் உணவுதான் இன்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த உணவுதான் நமக்கு உடலுக்கான ஆரோக்கியம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். இப்படிப்பட்ட வாழ்வியலான மார்க்கத்தை பின்பற்றி வாழுகிற நல்ல தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.